ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய கடன் அனைத்தும் தீர்வதற்கு நாளை செவ்வாய்க்கிழமை இந்த குறிப்பிட்ட நேரத்தில் இதை மட்டும் செய்யுங்கள். உங்கள் கடன் அனைத்தும் நிச்சயம் தீருங்க. இது பல பேர் செய்து பலன் அடைஞ்சிருக்காங்க. அதனால் இதை கண்டிப்பாக செய்யுங்க. வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய ஒரு சின்ன தகவலை கூட நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்பொழுது பார்த்தீங்கன்னா நம்ம செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு நாளாகும். முருகப்பெருமானை நினைத்து நாம் செய்யக்கூடிய வழிபாடுகளாகட்டும், மந்திர ஜபங்களாகட்டும், பரிகாரங்களாகட்டும் உடனே கை மேலே நம்மளுக்கு பலன் அளிக்கக்கூடியதாக இருக்கும். நாளைய தினத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையில் நான் சொல்லக்கூடிய இந்த குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட தொகையை மட்டும் நீங்கள் எடுத்து வையுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய கடன் பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். இதை யாரெல்லாம் செய்யலாம்? யாருக்கெல்லாம் கடன் பிரச்சனை அதிகமாக இருக்கிறதோ அவர்கள் அனைவருமே இதை செய்யலாம். எல்லோருமே ஏதோ ஒரு சூழ்நிலைகளின் காரணமாக நம்ம கடன் வாங்கிறோம். அப்படி நாம் கடன் வாங்கிட்டு திருப்பி செலுத்த முடியாமல் இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அதற்குண்டான சூழ்நிலைகளோ வழிகளோ ஏற்படாமல் இருக்கும். இந்த மாதிரி கழுத்தை நெரிக்கக்கூடிய கடன் பிரச்சனையில் இருக்கிறவங்க எல்லோருமே நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிய பரிகாரத்தை மட்டும் செய்யுங்க. கண்டிப்பாக இதிலிருந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் ஏற்படும். எவ்வளவு பெரிய தொகை நீங்கள் வாங்கியிருந்தாலும் சரிங்க, ஒரு பத்து லட்ச ரூபாய் நீங்கள் வாங்கியிருந்தாலும் சரி கடன், அதை விரைவில் அடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். சரி, என்ன செய்யணும் அப்படின்றத பார்த்துடலாம். செவ்வாய்க்கிழமை மதியம் ஒன்று பதினஞ்சுக்கு ஒன்னே ஹால் அப்படின்ற டைமில் நீங்கள் ஒரு ஒயிட் கலர் ஆஃபீஸ் கவர் ஒன்று வாங்கிக்கோங்க. அதில் இந்த ஒன்று பதினஞ்சுக்கு நீங்கள் ஒரு பத்து லட்ச ரூபாய் உதாரணத்திற்கு ஒரு கடன் வாங்கியிருக்கிறீங்க அப்படின்னா ஒரு ஆயிரம் ரூபாய், என்கிட்ட ஆயிரம் ரூபாய் கூட இல்லைங்க, ஒரு பத்து ரூபாய் தான் என்னால் எடுத்து வைக்க முடியும் அப்படின்னா கூட ஒரு ரூபா கூட பரவாயில்லைங்க. ஆனால் அந்த நேரத்தில் நீங்கள் அந்த கவருக்குள்ளே போட்டுட்டு அதற்கு மேலே அந்த ஒயிட் கலருக்கு கவருக்கு மேலே பிங்க் கலர் பேனாவால் நீங்கள் வந்து என்ன எழுதணும் அப்படின்னா, எந்த பேங்குக்கு நீங்கள் இந்த அமௌண்ட்டை கொடுக்கணுமோ அந்த பேங்க் நேம், இல்லை எந்த நபர்கிட்ட இருந்து நீங்கள் கடன் வாங்கியிருக்கிறீங்களோ அந்த நபரோட பேர், அந்த மாதிரி நீங்கள் அதை எழுதிக்கணும். எழுதுறதுக்கு முன்னாடி முதல்ல வந்து முருகன் துணை அப்படின்னு எழுதிக்கோங்க. முருகன் துணைன்னு எழுதிட்டு கீழே நீங்கள் யாருக்கு கடன் தொகையை திருப்பி கொடுக்கணுமோ அவங்களோட பேர், இல்லைன்னா பேங்க்கில் கடன் வாங்கியிருக்கீங்க பேங்க்கில் கொடுக்கணும் அப்படின்னா அந்த பேங்க்கோட நேமு, இந்த மாதிரி அந்த ஒயிட் கலர் கவரில் பிங்க் கலர் பேனால் நீங்கள் எழுதணுங்க. வேற நிறத்துகளை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. இப்படி எழுதி நீங்கள் அதை தனியாக வச்சுருங்க. அதை அப்படியே விட்டுடுங்க. ஒரு பூஜை அறையில் வைக்கலாம், இல்லைன்னா நீங்கள் ஒரு பாதுகாப்பான இடத்துல நீங்கள் அப்படியே வச்சிடுங்க. அந்த ஒன்னே காலுக்கு ஒன்று பதினஞ்சுக்கு இந்த விஷயத்தை மட்டும் செஞ்சுக்கோங்க. இதை செய்கிறதற்கு முன்னாடி உங்கள் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் முருகப்பெருமானையும் நன்றாக மனமுருகி மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த கடன் தொகை எங்களுக்கு விரைவில் தீரணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு இந்த தொகையை அந்த ஆஃபீஸ் கவருக்குள்ளார போட்டுட்டு அதற்கு மேலே பிங்க் கலர் பேனாவால் யாருக்கு நீங்கள் கடன் கொடுக்கணுமோ, எந்த பேங்க்குக்கு கொடுக்கணுமோ அந்த பேங்க்கோட நேமு, அந்த நபரோட நேமை எழுதி ஓரமாக வச்சுருங்க. இவ்வளவு தான். இது எளிமையான ஒரு விஷயந்தான். இதை வச்சுட்டு நீங்கள் அந்த நபருக்கு திருப்பி கடன் நீங்கள் இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்குறோம், ஒரு இஎம்ஐயில் வாங்கியிருக்கோம்னா லாஸ்ட் இஎம்ஐ லாஸ்ட் அமௌண்ட்டு முழு தொகையும் எப்போ கொடுக்குறீங்களோ அப்போ நீங்கள் எடுத்து வச்சிருக்கிறீங்க இல்லைங்களா, அந்த காசையும் சேர்த்து அதனோடு கொடுத்து விடுங்கள். இவ்வளவுதான். நீங்கள் இப்படி இந்த ஒன்று பதினஞ்சுக்கு அந்த அமௌண்ட்டை எடுத்து வைக்கிறீங்க இல்லைங்களா, அது வந்து நீங்கள் யாருக்கு கொடுக்கணும்னு எடுத்து வைக்கணும்னு நினச்சி நீங்கள் எடுத்து வச்சிருக்கீங்களோ அந்த கடன் தொகை விரைவில் நீங்கள் கொடுப்பதற்குண்டான சூழ்நிலைகளையும் வாய்ப்புகளையும் இந்த பரிகாரம் ஏற்படுத்தும். இது இப்படித்தான் வேலை செய்யும். அதனால ரொம்ப நம்பிக்கையோட நீங்க செய்யுங்க. துளி கூட உங்களுக்கு நம்பிக்கை இல்லை, அதை எடுத்து வச்சா அதெல்லாம் கடனை திருப்பி கொடுத்துடலாமான்னு நீங்க கேக்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு செய்ய வேண்டாம். இதை நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் செய்யுங்க. ஏன்னா இதை செஞ்சு பலனடைஞ்சு நிறைய பேர் வந்து பலனடைஞ்சிருக்காங்க. நானே அப்படிதாங்க என்னுடைய கடன்களை கொஞ்சம் கொஞ்சமாக நான் திருப்பி செலுத்திட்டு வருகிறேன். அதனால தான் நான் செஞ்சு பலனடைஞ்சதுக்கப்புறம் உங்கள்கிட்டையும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸும் இதனால் பலனடையணுங்கிறதுனால நானும் உங்ககிட்ட இதை பகிர்ந்துக்கிறேன். கண்டிப்பாக இது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை, கண்டிப்பாக வேலையை செய்யும். துளி கூட நீங்கள் சந்தேகமில்லாமல் இதை நீங்கள் செய்யுங்க. கரெக்டாக செவ்வாய்க்கிழமை ஒன்று பதினஞ்சுக்கு. இப்போ நான் நிறைய பேர்கிட்ட கடன் வாங்கியிருக்கிறேனம்மா, மூணு பேர் நாலு பேர்கிட்ட வாங்கியிருக்கிறேனே அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, இந்த வாரம் செவ்வாய்க்கிழமை ஒருத்தர்கிட்ட கடன் வாங்கினதை நீங்கள் எழுதிக்கோங்க. வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைகளில் அந்த ஒன்று பதினைந்துக்கு இன்னொருத்தர்கிட்ட நீங்கள் கடன் வாங்கியிருப்பீங்க இல்லைங்களா, அவரோட பேரை எழுதி அந்த ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை அந்த ஆஃபீஸ் கவரில் வைங்க. இது மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு வர வர நீங்கள் அந்த பேர் போட்டு எழுதி வச்சுக்கோங்க. நீங்கள் மொத்தமாக அசலை எப்போ திருப்பி கொடுக்குறீங்களோ அப்போ இந்த தொகையும் சேர்த்து அவங்க கிட்ட நீங்கள் கொடுத்துடணும். இவ்வளவுதான். இந்த எளிய விஷயத்தை நம்பிக்கையோட செய்யுங்க. கண்டிப்பாக முருகப்பெருமான் உங்களுடைய கடன்களையும் அத்தனையும் இருக்கிற இடம் தெரியாமல் காணாமல் போய்விடும். அவ்வளவு ஒரு எளிமையானது. நீங்கள் இதுக்கு வந்துட்டு நான் ஆஃபீஸ்க்கு போயிடுவேன், மத்தியானம் நான் வீட்ல எல்லாம் இருக்க மாட்டேன் அப்படிங்கிறவங்க நீங்கள் ஆஃபீஸ்க்கு எடுத்துகிட்டு போய்க்கோங்க. அந்த ஒயிட் கலரும் பணமும் மட்டும் இருந்தால் உங்களுக்கு போதும். அந்த பிங்க் கலர் பேனா இது மூணு இருந்ததுன்னா ஒன்று பதினஞ்சுக்கு நீங்கள் உங்கள் உட்கார்ந்த இடத்துலையே நீங்கள் மனதார உங்களுடைய குலதெய்வத்தையும் முருகப்பெருமானையும் பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த தொகையை உள்ளார போட்டு யாருக்கு கொடுக்கணுமோ அவங்க பேர் அந்த பிங்க் கலர் பேனாவால் எழுதி உங்கள் பேக்லேயே வச்சுக்கோங்க. திருப்பி நீங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எடுத்து அதை ஒரு பத்திரமான இடத்துல வச்சுருங்க. நீங்கள் ஆஃபீஸ்க்கு போனாலும் செஞ்சுக்கலாம், வீட்டில் இருந்தாலும் செஞ்சுக்கலாம். அதுக்காக தான் நான் சொன்னேன், நம்மளுக்கு வந்து அந்த ஒன்று பதினஞ்சுக்கு அந்த ஆஃபீஸ் கவரில் ஒரு குறிப்பிட்ட தொகையை நீங்கள் வைக்கணும். இதுதான் விஷயம். இதை செஞ்சிட்டீங்கன்னாலே நீங்கள் அந்த தொகையை திருப்பி செலுத்துவதற்குண்டான வாய்ப்புகளையும் சூழ்நிலைகளையும் உங்களுக்கு ஏற்படுத்தும். கண்டிப்பாக ரொம்ப நம்பிக்கையோடு செய்யுங்க. கை மேலே உங்களுக்கு பலன் கிடைக்குங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.